Group four new சிலபஸில் இருக்க வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்களை தான் பார்க்க போகிறோம். இது எட்டாம் வகுப்புல ஏழாவது இயலில் இருக்குது இந்த லெசன். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், கதையை படித்தேன், எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும். இதை வாசிக்கும் போது ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு வார்த்தை கதையை படித்தேன், இது ரெண்டும் வாசிக்கும் போது இடையில வந்து ஒரு ஓசை இடைவெளி வந்து இருக்கு இல்லையா? ரெண்டையுமே வந்து ஒன்றா இணைக்கிற மாதிரி இல்லை இல்லையா? எழுதி கொண்டேன் அப்படின்றது தனித்தனி வார்த்தைகள் போல தான் இருக்குது. ஒரு ஓசை இடைவெளி ஏற்படுது இல்லையா? அதனால இதை வந்து எப்படி படிக்கக்கூடாது, இப்படி படிக்கவே கூடாது. கதையை படித்தேன், இப்போ வருதா? கதையை படித்தேன், இப்போ சேர்த்து வருதா? எழுதி கொண்டேன், அப்படி சொன்னது எப்படி தெரியும். ஓகேவா? இப்போ இதுக்கு நடுப்புற என்ன வருது? ஒரு வல்லின ஒற்றுகள் வருது இல்லையா? இப்போ இக்கு, இப்பு, இக்கு, இச்சி, இத்துன்ற வல்லின ஒற்றுகள் வந்து அங்கே வருது இல்லையா? அப்படி வரும்போது தான் அந்த ஓசை வந்து என்ன பண்ணல, ஓசை வந்து இடைவெளி இல்லாமல் ஒரு ஒரே மாதிரி ஒழிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? இதுக்கு பேர் தான் வல்லினம் மிகும் இடங்கள். இப்போ நம்ம இதை வந்து இயல்பாக படிக்கிறோம். நம்ம பேசும்போதும் இப்படி தான் நம்ம பேசுவோம், ஒற்றை எழுத்துக்கள் சேர்த்து தான் பேசுவோம் இல்லையா? ஒரு சொல்லோட முதல் எழுத்து வந்து க ச த ப வல்லின எழுத்துக்களாக இருந்தால் இந்த இக்கு, இச்சி, இத்து, இப்புன்ற வல்லின எழுத்து வரிசையில் ஒன்றா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் வந்து அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுதணும். இங்கே பாருங்களேன், இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? க ச த பன்றது வருமொழியோட முதல் எழுத்தாக இருந்தா பாருங்க, பான்றது வந்திருக்கா. இப்போ என்ன பண்ணும், இதோட ஒற்றை இங்கே சேர்த்து எழுதியிருக்கோமா? நிலைமொழியோட இறுதி எழுத்துல ஒற்றை சேர்த்து எழுதியிருக்கோம். இங்கே பாருங்க, வருமொழியோட முதல் எழுத்து இங்கே வந்து கோ வந்திருக்கா, காவரிசை தானே வந்திருக்கு, கோ வந்திருக்கா. அப்படின்னா நம்ம நிலைமொழியோட இறுதி எழுத்துல இக்கு சேர்த்து எழுதியிருக்கோமா, மெய் சேர்த்து எழுதியிருக்கோமா? இங்கே சோ வந்திருக்கா, இச்சு சேர்த்துருக்கோமா? இங்கே தே வந்திருக்கா, இத்து சேர்த்துருக்கோமா? இந்த மாதிரி வருமொழியோட முதல் எழுத்து வந்து க ச த பவா வந்ததுன்னா அந்த வரிசை கா ச த ப மட்டும் கிடையாது, கா கா கி கி கு கு கே கே கை கை கௌ அந்த மாதிரி ச ச சி சி சு சு சே சே சை சோ அந்த மாதிரி அந்த வரிசைகளில் வந்திருந்ததுன்னா நிலைமொழியோட இறுதி எழுத்தா அந்த மெய் வந்து இடம்பெறும். ஓகேவா? ஆனால் இந்த மாதிரி வர எல்லா வார்த்தைகள்லையுமே வந்து கசட தபர வல்லினம் வந்து மிகுமானா மிகாது. ஓகேவா? இங்கே பாருங்களேன், மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம் ஆகிய சொற்களில் வந்து வல்லினம் மிகவில்லை அப்படின்றத கவனிக்கலாம். இது எல்லாத்துலேயுமே மறுமொழியோட முதல் எழுத்து வந்து என்னவா வந்திருக்கு? சா வந்திருக்கா, சே வந்திருக்கா. இங்கே பாருங்களேன், செய்து பார்த்தான் பான்ற வார்த்தை வந்திருக்கு, இங்கே கான்ற வார்த்தை வந்திருக்கு. கா ச த ப அந்த எழுத்துக்கள் வரிசையாக வந்திருக்கு பாருங்களேன், தா வந்திருக்கா தாவரத்தில். இந்த மாதிரி எல்லா வார்த்தைகள்லையுமே இந்த வல்லினம் மிகும் மிகணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
ஓகேவா? இவ்வாறு வல்லின மெய்கள் மிகக்கூடாத இடங்கள்ல வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வல்லின மெய்கள் வந்து மிகக்கூடாத இடங்கள்ல நம்ம வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மிகுந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம், இந்த சொற்கள் எல்லாம் என்ன பண்ணக்கூடாது? வல்லினம் மிகக்கூடாது. எந்தெந்த இடத்துல எல்லாம் வல்லினம் மிகணும், எங்கெல்லாம் மிகக்கூடாதுன்றது தான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வல்லின மெய்களை வந்து நம்ம சேர்த்து எழுதுறதோட நோக்கம் என்னன்னா, நம்ம எளிமையாக படிக்கணுன்றதுக்காக மட்டும் கிடையாது. அதில் இந்த செய்தியில் வந்து கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருக்கணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்? மிக வேண்டிய இடங்களில் வல்லினம் மிகுந்தும் மிகக்கூடாத இடங்களில் வல்லின எழுத்துக்களை மிகாமலும் நம்ம எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், மண் வெட்டி கொண்டு வா. இப்போ மண் வெட்டி கொண்டு வானா அந்த மண் வெட்டி மண்ணை வெட்டும் இல்லையா, அந்த மண் வெட்டியை எடுத்துட்டு வாங்கன்னு அர்த்தம். மண் வெட்டி கொண்டு வா, இங்கே இக்கு வந்து சேர்ந்து வந்திருக்கு இல்லையா? இங்கே மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னு படிப்போம். மண் வெட்டினா இந்த மண்ணை வந்து வெட்டிட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? முதல் தொடரில் வந்து மண் வெட்டியை எடுத்துட்டு வான்ற பொருளை தருது. ரெண்டாவதுல வந்து மண்ணை வெட்டி எடுத்துட்டு வா அப்படின்ற பொருளை வந்து நமக்கு தருது. அந்த மண் சாண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணை எடுத்துட்டு வா அப்படின்ற பொருளை வந்து தருது. இவ்வாறு பொருள் தெளிவை ஏற்படுத்தவும் வல்லின மிகுதல் வந்து நமக்கு உதவுது. சரியா? ஒரு பொருளில் தெளிவை ஏற்படுத்துறதுக்கு இந்த வல்லின மிகுதல் வந்து நமக்கு மிகவும் உதவுது. ஓகே. இப்போ வல்லினம் மிக வேண்டிய இடங்களில் வந்து மிகாமலும் மிகக்கூடாத இடங்களில் மிகுந்தும் எழுதுறதுக்கு பேர் என்னன்னா சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்கிறோம். எங்கெல்லாம் வல்லினம் மிகணுமோ அங்கெல்லாம் மிகாமலும், எங்கெல்லாம் மிகக்கூடாதோ அங்கெல்லாம் வந்து வல்லின எழுத்துக்களை போட்டு எழுதுறதுக்கு பேர் என்ன? சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்கிறோம். சரியா? வல்லினம் மிகும் இடங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அந்த, இந்த எனும் சுட்டு திரிபுகளின் அடுத்து வல்லினம் மிகும். அந்த அந்த பையன், இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி அந்த இந்தன்னு சுட்டி காட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த சுட்டு திரிபுகளின் பின் வல்லினம் வந்து என்ன பண்ணுமா? மிகுமா. ஓகேவா? இதெல்லாம் நல்லா காதில் வாங்கி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் எழுதும் போது வந்து நம்மளால் சரியாக எழுத முடியும். அந்த இந்தன்ற சுட்டு திரிபுகளின் பின் வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? அந்த பக்கம் இப்போ மிகுதா? இந்த கவிதை. ஓகேவா? இது மிகுது. ஓகே. அடுத்து பாருங்களேன், இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரு வரும் இடத்தில் வல்லினம் மிகும். ரெண்டாம் வேற்றுமை உருபு என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து வெளிப்பட்டு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையை காட்டு, தலையை இக்கு வந்திருக்கா, ஐன்றது வெளிப்பட்டு வந்திருக்கா, வந்துச்சுன்னா அந்த இக்குன்ற எழுத்து வந்து இங்கே மிகுந்திருக்கு பாருங்களேன். தலையை காட்டு. பாடத்தை படி, பாடத்தை தைன்ற ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்பட்டு வந்திருக்கிறதுனால இப்போ வந்து மிகுந்து வருது இல்லையா? பாடத்தை படி, தலையை காட்டு. ஓகேவா? வீட்டை துறந்தான், புலியை போன்றான், புலியை போன்றவன். ஐன்ற வார்த்தை வந்து அங்கே என்ன வந்திருக்கு? வெளிப்பட்டு வந்திருக்கு. வீட்டை ஐன்ற வார்த்தை வெளிப்பட்டு வந்ததுன்னா வீட்டை துடைத்தான். ஓகேவா? வீட்டை துறந்தான். ஓகே, துடைத்தான், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அங்கே வந்து வெளிப்பட்டு வந்ததுன்னா இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து வெளிப்பட்டு நின்றுச்சுன்னா அந்த இடத்துல அந்த மெய்யெழுத்து வந்து மிகும், ஒற்று வந்து மிகும். ஓகேவா? நான்காம் வேற்றுமை உருபாகிய கூ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு உங்களுக்கு தெரியும், கூ. அந்த கூ வந்து வெளிப்பட்டு வந்துச்சுன்னா அங்கேயும் வல்லினம் மிகும். எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். சரியா? எனக்கு இத்து வெளிப்பட்டு வந்திருக்கா, எனக்கு கூன்றது வெளிப்பட்டு வந்திருக்கா, அதனால இத்து வந்து என்ன பண்ணுது? மிகுது. அவனுக்கு பிடிக்கும், இப்பியோட மெய்யெழுத்து வந்து இப்பா, அவனுக்கு இப்பிடிக்கும், ஒற்று வந்து மிகுந்து வருது. ஓகேவா? கபிலர்க்கு பொன் கொடு. ஓகேவா? கபிலருக்கு பொன் கொடு. புகை மனிதனுக்கு பகை. ஓகேவா? இதெல்லாம் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வரும் தொடர்கள். ஓகே, அடுத்தது பாருங்களேன். ஈகாரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஈகாரத்தில் எழுதி பார்த்தான், ஓடி களைத்தான். எழுதி பார்த்தான், ஓடி ஈ வந்திருக்கா, இங்கே ஓடி களைத்தான். இங்கே பாருங்க, எழுதி ஈ வந்திருக்கா, எழுதி பார்த்தான், ஓடி களைத்தான். அந்த மாதிரி ஈகாரத்தில் முடிகிற வினையெச்சங்களின் அடுத்து வந்து வல்லினம் என்ன பண்ணுமா? மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். இப்போ வந்து உகரத்தில் முடியலாம், வினையெச்சம் வந்து இகரத்திலேயோ உகரத்திலேயோ தான் முடியும். இகரத்தில் முடிஞ்சிச்சுனாவே அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஆனால் உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால், குசுடு துபுரு அப்படின்னு முடியும் இல்லையா, வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். என்னது? குசுடு துபுரு அப்படி வந்துச்சுன்னா மட்டும்தான் என்ன பண்ணுமா? வல்லினம் மிகுமா. ஓகேவா? இங்கே பாருங்களேன், பெற்றுக்கொண்டேன், இக்கு வந்திருக்கா, மிகுந்திருக்கா, பெற்று ரூ வந்திருக்கா, குசுடு துபுரு ரூ வந்திருக்கா, பெற்றுக்கொண்டேன். படித்து பார்த்தான், தூ வந்திருக்கா, படித்து பார்த்தான். இந்த மாதிரி உகரத்தில் முடியும் வினையெச்சத்தில் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டுமே வன்தொடர் நிலைமொழி இறுதியில் வரும்போது வருமொழி முதல்ல வர அந்த மெய்யெழுத்துக்கள் வந்து என்ன பண்ணும்? மிகுந்து வரும். ஓகேவா? நிலைமொழி இறுதியில் ஊகாரத்தில் முடிஞ்சு பெற்று ஊகாரத்தில் முடிஞ்சு வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்துச்சுன்னா, அந்த வார்த்தை வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்ததுன்னா என்னென்ன இருக்கு? படித்து தூ வந்திருக்கா, பெற்று ரூ வந்திருக்கா, இந்த மாதிரி வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். ஓகேவா? குத்து சண்டை, உப்பு தண்ணீர், பூ வந்திருக்கா, பத்து பாட்டு, தூ வந்திருக்கா, பத்து இப்பாட்டு, பத்து பாட்டு. ஓகேவா? ஊகாரத்தில் முடியும் வினையெச்சம் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? ஊகாரத்தில் முடிஞ்சு அந்த இடத்துல குசுடு துப்புருன்ற வார்த்தை வந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுமா? வல்லினம் மிகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து ஈகாரத்தில் வினையெச்சங்கள் முடிஞ்ச வினையெச்சங்கள் எதா இருந்தாலுமே அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகே.
எதிர்மறை பெயரெச்சத்தோட இறுதி எழுத்து வந்து கெட்டு போய் வந்துச்சுன்னா அதை நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சத்தோட இறுதி எழுத்து வந்து கெட்டு போயிடுச்சுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல வல்லினம் மிகும். செல்லா காசு, எழுதா படம். செல்லா காசு, காசு வந்து என்ன பண்ணாது? செல்லாமல் போய்விடும். எழுதா பாடல், எழுதா பாடல், இதிலெல்லாம் வந்து என்ன பண்ணுது? இந்த இடத்துல இருக்க வல்லின ஒற்றுகள் வந்து மிகுது இல்லையா? அதான் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஓடா குதிரை, ஓடாத அப்படின்னு தானே அர்த்தம். ஓடா குதிரை, அந்த இடத்துலையும் அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தானே, அந்த இடத்துலையும் வல்லினம் வந்து மிகும். எதிர்மறை பெயரெச்சத்தோட இறுதி எழுத்து கெட்டு போய் இருந்துச்சுன்னா அதை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வல்லினம் மிகும். செல்லா காசு, எழுதா படம், ஓடா குதிரை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, உவமை தொகையில் வல்லினம் மிகும். போல, புறைய, ஒப்ப, அன்ன, இன்ன, அந்த மாதிரி இந்த மாதிரி ஓம உருபுகள் இருக்கும் இல்லையா? அந்த ஓம உருபுகள் மறைந்து வரதை தான் நம்ம ஓமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஓமிக்கப்படுற பொருள் வந்து பின்னாடியும் ஓமைக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து முன்னாடியும் இருக்கும். இங்கே ஓமிக்கப்படுற பொருள் வந்து பாதம், அதை ஓமிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து மலர். மலர் வந்து முன்பும் பாதம் வந்து பின்பும் இருக்கு இல்லையா? இது வந்து ஓமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஓமை தொகையில் வந்து வல்லினம் மிகும். தாய் தமிழ். ஓகேவா? தமிழை வந்து தாய் தமிழ்னு சொல்கிறாங்க. ஓமை தொகைக்கு வந்து மலர் கை, மலர் போன்ற கை தானே, போன்றன்ற வார்த்தை ஓம உருபு வந்து அங்கே மறைஞ்சு வந்திருக்கு. அடுத்தது அமுத மொழி, இதெல்லாம் வந்து துப்பல், இதுல எல்லாம் என்ன பண்ணியிருக்கு? வல்லினம் வந்து மிகுந்து வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது உருவகத்தில் வல்லினம் மிகும். உருவகத்தில் வந்து என்ன பண்ணுமா? வல்லினம் மிகும். உருவகம் பாருங்க, தமிழ் தாய், தமிழை வந்து தாயாக உருவகப்படுத்துறாங்க இல்லையா? வாய் பவழம், வாயை வந்து பவளத்துக்கு வந்து ஒப்பிடுறாங்க. இதில் வந்து அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். ஓமிக்கப்படுற பொருள் வந்து முன்னாடியும் ஓமைக்காக பயன்படுத்துகிற பொருள் வந்து பின்னாடியும் இருந்தால் அதை உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஓமிக்கப்படுற பொருள் என்னென்னா வாய் தான். வாய் வந்து பவளம் போன்று இருக்குது, வாய் பவழம். தமிழ் தாய். ஓகேவா? இது இங்கே மலர் பாதம் இருக்கா? இதுக்கு எழுதணும்னா பாதம் மலர் அப்படின்னு எழுதுவோம். ஓகேவா? தாய் தமிழ் வருதா? தமிழ் தாய் அப்படின்னு எழுதுவோம் உருவகத்தில். ஓகேவா? இப்போ எண்ணு பெயர்களில் வந்து எட்டு பத்து, எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு எழுதும் போது எண்ணு பெயர்களில் எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லின எழுத்துக்கள் என்ன பண்ணுமா? மிகுமா. ஓகேவா? எட்டு புத்தகம், பத்து காசு. ஓகேவா? எட்டு தொகை பத்து பாட்டு ரெண்டுமே எழுதும் போது வல்லினம் மிகுந்து தானே வருது. ஓகே. அப்படி இப்படி எப்படி என்ற சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அந்த அந்த பையன், இந்த பொண்ணு, இதில் வந்து வல்லினம் மிகுந்துச்சு இல்லையா? அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி அப்படின்ற சொற்கள் அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? அப்படி செய், இப்படி காட்டு.
எப்படி தெரியும். ஓகேவா? இங்கே எல்லா இடத்துலையுமே இப்படி, அப்படி, எப்படி அப்படின்ற சொற்களின் அடுத்து வந்து என்ன பண்ணும்? வல்லினம் மிகும். திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். இதிலெல்லாம் வந்து திசை பெயர்கள் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு சொல்லுவோம்ல, வடக்கு தெற்கு சொல்லுவோம் இல்லையா? அந்த திசை பெயர்களை அடுத்து வந்து என்ன பண்ணும்? வல்லினம் மிகும். கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்னு சொல்லும்போது இக்கு வந்து என்ன பண்ணுது? மிகுது இல்லையா? மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வரும் வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் வரும். ஓகேவா? மகர மெய்யில முடிகிற சொல் அடுத்து வந்து வல்லின எழுத்து வந்தா மகர மெய்யில வந்து முடியணும். நிலைமொழி இறுதி வந்து மகரத்தில் முடிஞ்சு வருமொழி முதல் வந்து வல்லினம் வந்தா, கசட தபர வல்லினம் தானே, அந்த வல்லின எழுத்துக்களில் ஏதோ ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அந்த மகர மெய் வந்து அந்த இடத்துல அழிஞ்சு போயிட்டு அந்த இடத்துல வந்து வல்லின எழுத்துக்கள் கசட தபர இருக்கும் இல்லையா, அந்த எழுத்துக்கள் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், நிலைமொழி இறுதியில் மரம் அப்படின்னு வந்திருக்கா, இம்மு வந்திருக்கா, மகரமெய் முடிஞ்சிருக்கா, மகரமெய்யில் முடிஞ்சிருக்கா, வருமொழி முதல்ல வல்லின எழுத்து வந்திருக்கா, கசட தபர தானே வல்லினம், சான்ற வல்லின எழுத்து வந்திருக்கா. இப்போ வந்து என்ன பண்ணும்? இந்த மெய் எழுத்து மகரம் மெய் வந்து மறைஞ்சு போயிட்டு இந்த சான்ற எழுத்தோட மெய் எழுத்து வந்து என்ன பண்ணும்? வல்லின மெய் வந்து மிகும். ஓகேவா? மரச்சட்டம், வட்டப்பாறை, இம்மு வந்து போயிடும், மகர மெய் வந்து மறைஞ்சு போயிடும். இந்த பாவோட மெய் எழுத்து வந்து இங்கு மிகுந்து வரும், வட்டப்பாறை. ஓகேவா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிச்சா? நிலைமொழியோட இறுதி எழுத்தா மகர மெய் வந்துச்சுன்னா, வருமொழியோட முதல்ல கசட தபரன்ற ஏதோ ஒரு எழுத்து வந்துச்சுன்னா இந்த மெய் வந்து என்ன பண்ணும்? மறைந்து போயிட்டு இந்த கசட தபரோ ஒற்று வந்து என்ன பண்ணும்? மிகும். கசட தபரவோட ஒற்று மிகும். மரச்சட்டம், பா, வட்டப்பாறை. ஓகேவா? எங்கெல்லாம் வல்லினம் மிகும்? அந்த இந்த எனும் சுட்டு திரிபுகளின் பின் வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அந்த இந்த அப்படின்ற சுட்டு திரிபுகளின் பின் வல்லினம் மிகும். எந்தன்ற வினா திரிபை அடுத்து வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். எந்த திசை, எந்த சட்டை. ஓகேவா? எந்தன்ற வினா, இதை நான் முன்னாடி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், சாரி. எந்த என்னும் வினா திரிபை அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகை வெளிப்பட்டு வந்துச்சுன்னா, இரண்டாம் வேற்றுமை உருவாகி ஐ வந்து வெளிப்பட்டு வரும் இடத்துல வல்லினம் மிகும். ஐ வந்து வெளிப்பட்டு வரணும் அப்படின்னா தலையை காட்டு, ஐ வந்து வெளிப்பட்டு வரணும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருவான கூ வந்து வெளிப்பட்டு நின்றுச்சுனாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகும். இகரத்துல முடிகிற வினையச்சங்களின் பின் வல்லினம் முடியும்.
அதுக்கு வந்து எழுதி பார்த்தாள். ஓகேவா? உகரத்தில் முடியும் வினையச்சங்கள் இருக்கும் இல்லையா, அந்த வினையச்சங்களை வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் குசுல வந்து என்ன பண்ணுமா? வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்தின் பின் வல்லினம் வந்து மிகும்னு சொல்கிறாங்க. செல்லா காசு, ஓடா குதிரை வச்சுக்கலாம். ஓமை தொகை மலர்பாதம், ஓமை தொகையில் வல்லினம் மிகும். உருவகத்திலையும் வல்லினம் மிகும். ப வாய்ப்பவழம். ஓகேவா? எண்ணு பெயர்களில் எட்டு பத்துன்ற எண்ணு பெயர்களை அடுத்து மட்டும்தான் வல்லினம் மிகும். அப்புறம் இப் அப்படி இப்படி எப்படின்ற சொற்களை அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? திசை பெயர்களை அடுத்து வந்து வல்லினம் மிகும். மகர மெய் வந்து முடியும் சொல்லை அடுத்து வல்லின எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த மகரம் போயிட்டு அந்த வல்லின மெய்கள் வந்து மிகுந்து வரும். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வல்லினம் மிகா இடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. ஓகேவா? எழுவாய் சொற்கள் தம்பி பார்த்தான், யானை பிளிறியது, யானை வந்தது, எது வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி எழுவாய் சொற்களை அடுத்து வந்து வல்லினம் மிகாது. ஓகேவா? தம்பி படித்தான், யானை பிளிறியது, யானை வந்தது, இந்த மாதிரி வார்த்தைகளை அடுத்து வந்து என்னது? வல்லினம் மிகாது. அந்த இந்த பார்த்தோம், அப்படி இப்படி எப்படி பார்த்தோம். ஆனால் இங்கே அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது இது எது, அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது, அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வந்து என்னது? வல்லினம் மிகாது. ஓகேவா? ஃபஸ்ட்டு எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சின்ன பையன், அந்த அடுத்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஓகேவா? அப்புறம் அது இது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. ஓகேவா? இருகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் நம்ம வல்லினம் மிகும்னு பார்த்தோம். ஆனால் பெயரெச்சத்துலையும் எதிர்மறை பெயரெச்சத்துலையும் அங்கே வல்லினம் மிகாது. எழுதிய பாடல், எழுதா பாடல், எழுதிய பாடல் இது பெயரெச்சம். எழுதாத பாடல் அப்படின்றது எதிர்மறை பெயரெச்சம். எழு எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னும் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்கள்ல வல்லினம் வந்து மிகாது. அங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்பட்டு வந்தால் வல்லினம் மிகும். வெளிப்படாமல் மறைஞ்சு வந்துச்சுன்னா இங்கே வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், காய் தின்றேன். ஓகேவா? இலை பறித்தேன், காய் தின்றேன். இப்போ அது வெளிப்பட்டு வரணும்னா இலையை பறித்தேன், காயை தின்றேன், அப்போ வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஊகாரத்தில் முடியும் வினையச்சங்கள் வந்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம். ஊகாரத்தில் முடிகிற வினையச்சங்கள் வந்து மென்தொடர் குற்றியலுகரமாகவோ அல்லது இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? எரள வளல இடையினம் தானே. இங்கே பாருங்களேன், செய்து செய்து பார்த்தான் எரளவா இடையினமா. அடுத்தது தின்று இன்னு வந்திருக்கா, இது வந்து மென்தொடரா இன்னு. ஞஞன நமன நான் வந்திருக்கா, அப்போ நான் வந்து இது வந்து என்னது மென்தொடர் குற்றியலுகரம். பின் வந்து வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை பாருங்க, எழுது பொருள், சுடுசோறு, இதுலலாம் வந்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படின்ற சொல்ல தவிர படின்னு முடிகிற பிற சொற்களில் வல்லினம் மிகாது. ஓகேவா? அப்படி இப்படி எப்படியே தவிர படின்னு முடிகிற வேறு எந்த சொல்லையுமே வல்லினம் மிகாது. எழுந்துபடி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார், பாடும்படி கேட்டுக்கொண்டார், எழுதும்படி சொன்னேன், இதிலெல்லாம் வந்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஓகே, அப்படி இப்படி எப்படி அப்படியே தவிர படின்னு முடிகிற எந்த வார்த்தைகளின் பின்னும் வல்லினம் மிகாது.
சுற்றுத்திரிபின் பின் வல்லினம் மிகும். ஆமாம் தானே, மிகும் தானே. அந்த இந்தன்ற சுற்றுத்திரிபுகளின் பின் வல்லினம் மிகும். திசை பெயர்களின் பின் மிகும். கிழக்கு பக்கம் மிகும் தானே, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு பக்கங்கள் திசை பெயர்கள் வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தின் பின்னும் மிகாது, எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னும் மிகாது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் தான் மிகும். ஓகேவா? உவமை தொகையில் வல்லினம் மிகும். ஓகேவா? மலர்பாதம், மலர்பாதம் இப்போ வருது வருது இல்லையா, அதில் வந்து வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் இனம் மிகும். ஓகேவா? நான்காம் வேற்றுமை விரு உருபு வந்து வெளிப்பட்டு வந்திருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஓகே, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. கூன்ற வார்த்தை வந்து வெளிப்பட்டு வராமல் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் என்ன பண்ணாது? மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. உருவகத்தில் வல்லினம் மிகும். உவமைத்தொகையிலையும் மிகும், உருவகத்திலையும் வல்லினம் மிகும். எழுவாய் தொடரில் வல்லினம் என்ன பண்ணாது? மிகாது. எழுதி பார்த்தான், அதிலெல்லாம் என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஓகேவா? வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. மிகாத இடங்கள் என்ன? பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், எழுவாய் தொடர், வினைத்தொகை, இரண்டாம் வேற்றுமை தொகை. இங்கெல்லாம் என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. இருக்கிற இடங்கள்லாம் பாருங்களேன். சுட்டுத்திரிபுகளின் பின் வல்லினம் மிகும், திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும், நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், உருவகத்தில் வல்லினம் மிகும், உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். சுற்றுத்திரிபில் மிகும், திசை பெயர்களில் மிகும், உவமைத் தொகையில் மிகும், நான்காம் வேற்றுமை விரியில் மிகும். அடுத்தது பாருங்க, உருவகத்தில் மிகும். அது ஓகே, thank you. இந்த லெசன் முடிஞ்சிருச்சு.